MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவாளர் திரு புகழேந்தி அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தற்போது தமிழ்நாட்டினுடைய யூடியூபர் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் மேல பல்வேறு வழக்குகள், பிறகு குண்டாசும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவருடைய கையும் இப்ப உடஞ்சிருக்கு. அவருடைய அலுவலகமும் முடக்கப்பட்டிருக்குது. அதே போல கிட்டத்தட்ட அவருக்கு என்னென்ன செக்ஷன்ஸ் எல்லாம் போட்டாங்களோ அதே மாதிரியான நான் பெயிலபிள் செக்ஷன்ஸ்ல அந்த பேட்டியை வெளியிட்ட ரெட்பிக்ஸ் ஊடகத்தினுடைய எடிட்டர் திரு ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவரையும் கைது செஞ்சிருக்கிறாங்க. அவர் வீட்லயும் சர்ச் பண்ணிருக்கிறாங்க. அவர் வீட்டுல இருந்தும் ஆவணங்கள்லாம் கைப்பற்றி இருக்கிறாங்க. இது எப்படி சார், இது நியாயமான நடவடிக்கை தானா அல்லது திமுக கருத்துரிமைக்கு எதிராக செயல்படுதுன்னு நினைக்கிறீங்களா? எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
நீங்க நான் இந்த விஷயத்தை பத்தி பேசவே இல்லை, அமைதியா இருந்தேன். நீங்க என்ன பண்ணிட்டீங்க இப்போ பிரிட்டோ அதை பத்தி கேள்வி கேட்டீங்க. நானு ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே சவு சவுக்கு சங்கர் வெளியில இருக்கப்போ என்ன ஒரு நாள் டைரக்டா எனக்கு ஒரு மெசேஜ் போடுறாரு, என்ன அறிவாலயமா அப்படின்னு. நான் பதில் சொல்லவே இல்லை. அடிக்கடி ஒரு ஓபிஎஸ் கண்ணா அப்படின்னான்னு திட்டுவார், எழுதுவார். பதில் சொல்லவே இல்லை. என்ன சொல்ல சொன்னாங்க, வேணான்னு. ஏன்னா இதுல கல்லை தூக்கி போட்டோம்னா தெரிக்கும் மேல. ஆகவே அப்படிப்பட்டவர்களை எல்லாம் என்னுடைய நிலையில இருந்து பேசுவதற்கு விரும்பவில்லை. நான் விட்டுட்டேன் போகட்டும்னு சொல்லி. ஆனா எனக்கு என்ன வேதனைன்னு கேட்டீங்கன்னா, ஒரு யூடியூபரா பத்திரிகையாளரா இருக்கார். இது ஒரு போலீஸ் அதிகாரிகளை தரைக்குறைவாக பேசுகிறார், மிகவும் கீழ்த்தரமாக. அந்த ஆபீசர் வந்து பொம்பளைங்களோட தொடர்பு வச்சிருக்காரு. ஒரு sub inspector, woman sub inspector விட மாட்டாரு, இன்ஸ்பெக்டர் விட மாட்டாரு. அவர் என்ன பெரிய அழகுக்காக வராங்களா சார்? பியாண்ட் கண்ட்ரோல், அவங்களுடைய எல்லையை மீறி, அதாவது அதிகார வரம்பை மீறி பத்திரிகை நம்ம சொல்றோம் ஜனநாயகத்தின் மூன்றாவது நான்காவது தூண்லாம் சொல்லிக்கிறோம். அப்படிப்பட்ட பத்திரிகையில் நம்ம இருந்து பேசும்போது ரொம்ப கவனமா இருக்கும். ஆகவே ரொம்ப கேவலமா ஒரு காவல்துறையை பேசுவது, ஆஹ் அப்படியே நூறு பர்சன்ட் காவல்துறையில் இருக்கவங்களாம் ரொம்ப கண்ணியமா நாணயமா இருக்காங்கன்றதெல்லாம் நான் எழுதி கொடுக்க முடியாது. ஆனா நம்ம பேசும்பொழுது ஒரு கண்ணியம் இருக்குல்ல. அங்க இருக்கவங்களும் இது மாதிரி பொம்பளை கேஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டு ஜெயிலுக்கு போன ஐபிஎஸ் ஆபீசர்லாம் நீங்க பார்த்திருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்லல. சொல்லக்கூடிய விதம் இருக்கிறது. ரொம்ப கண்ணா விண்ணான்னு லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்றது மெயின்டைன் பண்ற இது மாதிரி ஆள் இந்த கவர்மெண்ட் வச்சிருக்கு. நான் கேட்கிறேன், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரா இல்லையா மு க ஸ்டாலின்? இதை உடனே என்ன பண்ணுவான் தெரியுங்களா? நான் சொன்ன உடனே மு க ஸ்டாலினுக்கு பாருங்க புகழேந்தி சப்போர்ட்டு, என்ன திமுக போறியா அப்படிலாம் கமெண்ட்ஸ் போடுவான். அதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு முட்டா பசங்க இருக்கானுங்க, அவனுங்களுக்கு பேமெண்ட்லாம் உண்டு இந்த கமெண்ட்ஸ் போடுறதுக்கு. அவன் போட்டா எனக்கு கவலையே இல்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சி செய்யக்கூடிய ஒரு முதல்வர், அவரை பேசி தொலைச்சா கூட பரவாயில்லைங்க. அவருடைய துணைவியாரை பற்றி பேசுவது, அவருடைய மகன் மகள், இப்படி மருமகன் என எல்லாரையும் இழுத்து ரோட்ல விட்டு வாயில வந்தெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு யாருங்க அதிகாரம் கொடுத்தா? எவிடன்ஸ் இருக்கணும். போங்க, கோர்ட்டுக்கு போங்க. நான் கூட பழைய மினிஸ்டர் ஊழெல்லாம் போய் கேஸ் போட்டிருக்கேன், நீங்க போய் போடுங்க.
வழக்கு மன்றத்தை நாடி போங்க. ஏற்கனவே உங்களை சிறையில் அடைச்சாங்க இப்படி பேசுறீங்கன்னு. அப்ப அவர் எவ்வளவு கவனமா இருந்திருக்கணும். வாயில வந்து எல்லாம் பேசுறதுன்னு சொன்னா அதை எப்படி சார் ஒத்துக்க முடியும் சொல்லுங்க? அது அது ரொம்ப வேதனைக்குரிய விஷயமா எனக்கு தெரியுது. அதாவது ஒரு கண்ணவிடன் அவன் இவன் அப்படின்னா இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் சார், மக்கள் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண மனிதர் அல்ல. ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாங்க நாம் பார்த்திருக்கிறோம். அம்மா பேசினா விட்டுருவாங்களா? அம்மா பேசி என்னெல்லாம் நாட்டில் நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியல. செக்ரட்டரியேட்ல தவறா பேசுறதுக்காக அந்த செக்ரட்டரியேட் ஸ்டாப் சொல்லியே வர முடியல, பெண்டை கழட்டிட்டாங்க அம்மா. அதே மாதிரிதான் கண்ணா பின்னான்னு பேசுனது. விட்டுருவாங்களா அம்மா? யாரை விட்டு வச்சாங்க? தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட பேச்சுக்கள் என்பது the character assassination is worse than that than any other thing. ரொம்ப மோசமா கண்ணா பின்னான்னு பேசுறதுங்கிறது அவர் வாடிக்கை ஆயிடுச்சு. அவர் பேசுறாரு. இன்னைக்கு பாருங்க, நான் கேட்கிறேன், உங்கள்கிட்ட தெரியாம ஒரு கேள்வி கேட்கிறேன், ரைட்டோ ராங்கோ அப்படின்ட்டோம். பேசிட்டாரு, இழுத்துட்டு போய் உள்ள போட்டாச்சு. ரெண்டாவது தடவை வரும்போது ஆக்சிடென்ட்டுங்கிறாங்க, கை ஒடிஞ்சுதுங்கிறாங்க, உள்ள அடிச்சுட்டாங்கன்றாங்க, பெரிய கலாட்டாவா போயிட்டு இருக்கு. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் இவர் தூக்கி பிடித்து ஜால்ரா போட்டு பேசுனது யாருக்கு? பழனிசாமிக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பழனிசாமி தேவையில்லாம நூறு பேத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற பழனிசாமி, இந்த அரசு மீது எதையோ பேசுகின்ற பழனிசாமி ஏன் இப்ப வந்து இந்த சவுக்கு சங்கருக்கு பேசல? உள்ள அடிச்சாங்களா இல்லையான்னு சொல்லி இல்லையான்னு சொல்லி விசாரணை செய்யணுமா?
அறிக்கையை
அதை தெரிஞ்சுக்கிட்டு இவர் பேசுறாராம். ஏன்னா நொல்ல உன்னை பேச போய் தானே வந்து வம்பு. நீ உனக்கு வந்து என்ன பண்ணணும் இந்த நேரத்துல? நீ சவுக்கு சங்கருக்கு நீ வந்து சப்போர்ட்டா பேசியிருக்கணும். உன்னை தானே எடுத்து வச்சு பேசுறாரு இருந்தாலும் டெய்லி, உன்ன மாதிரி மாவீரன் இல்ல, தலைவர் இல்ல, அது இல்ல, வெங்காயம் இல்ல அப்படின்னு கடைசியில கைவிட்டார்ல பழனிசாமி. இதை தான் இவங்க நான் பதிவு பண்றேன். பழனிசாமிக்கு ஜால்ரா அடிக்கிறவங்க ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க இப்போ எனக்கு தெரியும். டிவியில உட்காருவாங்க, யூடியூப்ல உட்காருவாங்க. பழனிசாமியை லீடர் போல நினைச்சுக்கிட்டு தலையுடையோர் எல்லாம் தலைவரா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி எழுப்பினா தகுதி இல்லாதவர். ஆனா உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, தூக்கி வச்சு பேசுவாங்க. அப்புறம் கடைசியில பாத்தீங்கன்னா இதே கதி தான் வரும், சவுக்கு சங்கர் கதி தான் வரும். பழனிசாமி ஆதரிச்சு தேவையில்லாம சில பேர் டிவியில உட்காந்து பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்களும் உள்ள போக போறீங்க தேவையில்லாம. இதை வந்து இந்த அரசு இந்த நடவடிக்கை எடுத்தாக வேண்டும் என்ற நிலைப்பாட்டை சவுக்கு சவுக்கு சங்கரே உருவாக்கி விட்டார். யாரும் ஒண்ணுமே பண்ண முடியாது சார். ஆகவே இது வந்து ஒரு நியாயமற்ற செயல். அவர் அவர் திருத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே தான் நான் பேசாம இருந்தேன். ஆனா அதெல்லாம் நான் கேட்டிருக்கேன். நான் இந்த இன்சிடென்ட்டுக்கு பின்னாடி தான் அவர் நான் கேட்கவே போறதில்லை. இப்படி ஆட்சி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, தப்பா பண்ணிட்டு இருப்பாங்களோ திமுக கவர்மெண்ட்னு பார்த்தேன். யாருங்க தாங்கிக்குவாங்க சொல்லுங்க பார்ப்போம். திரைமறைவில் அதுதான் உண்மையா இருக்கும். நீங்க எழுதி வச்சுக்கோங்க. திரைமறைவில் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் குடும்பத்தையும் பலரையும் மிகவும் கேவலமாக பேசியது ஒரு பின்னணி காரணமாக இருக்கலாம். ஐயப்பாடு இருக்கிறது, அதை தவிர்க்கவே முடியாது. யாரும் பொறுத்து, நாங்க இருந்தா கூட பொறுத்துக்க மாட்டாங்க, யார் இருந்தாலும் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். அம்மாலாம் இருந்தா ரெண்டு மடங்கு தூக்கி போட்டு விளையாடி இருப்பாங்க. இது ரொம்ப லிமிட்டா போயிருக்கு, தூக்கி போட்டு மெரி மெருக்கி சொல்லியிருப்பாங்க. சோ ஒரு ஒருவரை பற்றி ஊடகம் என்பது ரொம்ப நாணயமா கண்ணியமா இருக்கக்கூடிய ஒன்று. பலரை நாம் பார்க்க வேண்டும். ஊடகத்துல பேசும்போது வாங்க போங்க மரியாதையா. இப்ப நீங்க எப்படி பேசுறீங்க? இப்ப எம்ஜிஆர் டிவியில உட்காந்து நீங்க பேசுறீங்க, எவ்வளவு கண்ணியமா வாங்க போங்கன்னு கேள்வி கேட்குறீங்க. இதெல்லாம் நம்ம பார்த்தாச்சு. இதெல்லாம் வந்து லைஃப்ல வந்து எல்லாத்தையும் அம்மா எத்தனையோ இன்டர்வியூ எல்லாம் நான் பார்த்துட்டேன். ஆகவே அவர் பேசியது தவறு. ஆனா ஒரு சின்ன எனக்கு ஒரு கருத்து வேறுபாடு. ஊடகத்துல நீங்க என்ன இன்டர்வியூ எடுக்கிறீங்க, இப்ப நான் பேசினேன், ஆஹ் தவறா இது எனக்கு தெரிஞ்சு பேசலன்னு நினைக்கிறேன். சப்போஸ் நான் பேசியிருக்கேனே வச்சுக்கோங்க, கண்ணா பின்னான்னு பேசிட்டேன்னு சொன்னா நீங்க எப்படி காரணமாவீங்க? உங்களுடைய வேலை என்ன இன்டர்வியூ எடுத்தீங்க, அவ்வளவுதான். நீங்க கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொன்னேன். உங்க கேள்வி வந்து ஃபில்த்தி லாங்குவேஜில் இருந்திருந்ததுன்னா நீங்க உடன்படணும். அது இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் கேட்ட கேள்விகள்ல இவர் தான் பதில் அவர் கேட்கிறாரு, அவர் பதில் சொல்றாரு, ஆமாவான்னு கேட்கிறாரு. அந்த இடத்துல அவர் சில நேரத்துல பதில சொல்றாரு. ஆகவே பல கோடிகள் இன்வால்வ்டு, லஞ்சம் இன்வால்வ்டு, அது இது. நீ உனக்கு எவிடன்ஸ் இருந்தா எவிடன்ஸை காட்டு, கோர்ட்டுக்கு போ. ஆகவே அந்த பத்திரிகை நண்பரை பேட்டி எடுத்தவரை தயவு செஞ்சு அதிலிருந்து விடுவிச்சிறது நல்லது. நம்ம உங்களுக்கு டார்கெட் வந்து டார்கெட்னா தவறு செய்த மனிதர் தான் உங்க டார்கெட்டா இருக்கும். ஆகவே ஊடக ஊடகவியல் அந்த நண்பரை அவரை விடுவிப்பது நன்றாக இருக்கும். ஆகவே அவர் வேணும்னு பண்ணலைன்றது அதை நான் பார்த்து பார்க்கும்போது நான் தெரிஞ்சிட்டேன். உங்க மனைவி கூட பாவம் அன்னைக்கு கதறிட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் கருத்தில் கொண்டு மனிதநேய அடிப்படையில் அவரை விடுவித்து விடலாம். இவர் இவர் இனியா திருந்தணும், அது அவர் இஷ்டம், நம்ம போய் அதிகமா சொல்ல முடியாது. அப்புறம் வெளியில வந்து மறுபடியும் குறைக்க ஆரம்பிச்சாருன்னா அதுக்கு நான் பதில் சொல்லிட்டு உட்காந்துருக்கணும். ஆகவே அதுக்கெல்லாம் நான் தயாரா இல்லை. நான் நீங்க கேட்டீங்களே எம்ஜிஆர் டிவிலன்னு பதில் சொன்னேன். அந்த அதை பொறுத்தவரை எல்லையை மீறி முதல்வர் குடும்பத்தை பேசியதை நான் கூட வன்மையாக கண்டிக்கிறேன், ஒப்புக்கொள்ளவே மாட்டேன். ஆகவே அதனால அவங்க குடும்பத்தாலேயோ முதல்வராலேயோ நான் பத்து பைசா எதுவும் யாசகம் கேட்டு போகல, எந்த பதவி கேட்டு போகல, கட்சிக்கு வரேன்னு போகல. ஆனா நியாயம் நியாயம், தர்மம் தர்மம் ஒன்று இருக்கிறது, அது நிலைநிறுத்தப்பட வேண்டும். பல வகைகளில் நாம் பண்பாளர்கள் தமிழ் என்ற தாய்மொழியை பேசும் பொழுது அது அழகுக்குரியது, மரியாதைக்குரியது, கண்ணியத்திற்குரியது. அதில் எந்த குறைபாடும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதை சிறையில் இருந்தாவது இந்த நண்பர் உணர வேண்டும் என்பதுதான் எனது ஆசை. வேற ஒண்ணுமே இல்லை, இதுதான் விஷயம். அவரை பண்ணதுல தப்பே இல்லை, எவிடன்ஸோட தான் பண்ணியிருக்காங்க.
நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறீங்க. என்ன நடக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க நன்றி.
மிக்க மிக்க நன்றி.
எம்ஜிஆர் டிவிக்கும் உங்களுக்கும், இந்த தலைவர் பெயரால் இருக்க டிவி, அதனால கையெடுத்து வணங்கி நன்றி சொல்லி பார்க்கின்ற நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் சொல்லியிருக்கிறேன். தேர்தலுக்கு பின்னால் பார்ப்போம். இந்த கட்சியை காப்பாற்ற வேண்டிய கடமை உணர்வோடு நாங்கள் அனைவரும் தயாராக இருக்கிறோம். ஆகவே என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்ப்போம். அதற்கு பின்னால் தான், இந்த ரிசல்ட் வந்த பின்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமாக ஆட்சியை பிடிக்க நாங்கள் எல்லாம் தொண்டர்கள் ஒரு காரணமாக அமைவோம் என்பதை நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.